Hi friends, welcome to our channel. இது sunday மார்னிங். இன்றைக்கி காலையில் டிஃபன் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் செஞ்சுருந்தேன், தேங்காய் சட்னியும் செஞ்சுருந்தேன். நேற்று வந்து சாதம் மீதியாகிடுச்சு, அதை வச்சு தக்காளி போட்டு கிளறி அதையும் சாப்பாட்டுக்கு வச்சாச்சு. காலையில் டிஃபன் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி முடிச்சாச்சு. கழுவி முடிச்சுட்டு அப்படியே கிச்சனையும் தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டுட்டே இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரே மீனாக அப்படியே 4.5 கிலோவில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் மத்தி மீன் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க குழம்புக்கு மட்டும். கூடவே மீன் முட்டையும் இருந்தது. எல்லாமே கழுவி சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மசாலா போட்டு வச்சுட்டு குழம்புக்கும் தனியாக மீன் எடுத்து அதையும் வந்து உப்பு போட்டு எடுத்து வச்சுட்டேன். கூடவே வந்து அரிசியும் ஊற போட்டேன். அப்படியே குழம்பையும் கூட்டி வச்சுட்டு சீக்கிரமாக சமையலை முடிச்சாச்சு. ஏன்னா ஈவினிங் கொஞ்சம் சந்தைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக சமையலெல்லாம் முடிச்சிட்டேன். எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாப்பாவுக்கு ஒரு மீன் வச்சு கொடுத்தேன். நல்லா இருக்கான்னு சொல்லு பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவள் இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டே சொல்லிகிட்டு இருந்தா. எல்லாருமே சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் வந்து சந்தைக்கு போனோம். சந்தைக்கு போய்ட்டு தக்காளி ஃபஸ்ட்டு வாங்கினேன். தக்காளி வந்து 70 ரூபாய்க்கு விற்கிது ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் விலையை அதிகமாக விற்றாலும் நம்ம சாப்பிட்டு தானே ஆகணும், வாங்கி தானே ஆகணும். சரின்ட்டு வாங்கியாச்சு. வெங்காயமும் விலை அதிகமாக தான் விற்கிது. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா சுசியம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இங்கே சுசியம், சமோசா அதெல்லாம் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் மேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீட்டில் பழசாக இருந்துச்சு. அதனால் ஒரு 4-5 மேட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்ருந்தேன். அதையும் வாங்கிட்டு அப்படியே காய்கறியும் அப்படியே பார்த்துட்டு ஒவ்வொன்றா வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போனோடனே பசங்களுக்கு அந்த பஜ்ஜி போண்டெல்லாம் எடுத்து சாப்பிட கொடுத்தாச்சு. சரி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கட்டும், நம்ம வாங்கிட்டு வந்த பொருள்லாம் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பிரித்து எடுத்து வச்சிட்ருந்தேன். காய்கறி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். சரி அடுத்த நாள் திங்கக்கிழமை வந்து இங்கே சந்தை போடுவாங்க வீட்டுக்கு பக்கத்தில், அங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். முட்டைக்கோஸு, கொஞ்சம் கத்திரிக்காய், அப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி, தேங்காய், ஒரு வாழைப்பூ வாங்கியிருந்தேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அப்புறம் முட்டை, மேட்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வாங்கியிருந்தேன். வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கியிருந்தேன். இதுவே பார்த்திங்கன்னா 700 ரூபா வந்துருச்சு. அவ்வளோ விலைக்கு விற்கிறாங்க. இந்த வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.